அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஊரில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பலத்த மழை பொழிஞ்சிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக மேகங்கள் சூழ்ந்து மழை வரத்துக்காக காத்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே லேசான மழைப்பொழிவு, காற்றோடு சேர்ந்து மழைப்பொழிவு இருந்துகிட்டு இருக்கு. எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா வானம் பார்த்து பூமியாக நிலக்கடலை சாகுபடி பண்ணியிருக்காங்க. நிலக்கடலை சாகுபடி பண்ணிவிட்டு எப்படா மழை வரும் அப்படிங்கிற மாதிரி வானத்தை தினசரி அண்ணாந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மழைப்பொழிவு இருக்குது. நிலக்கடலை சாகுபடி பண்ண விவசாயிகளுக்கு இது போதுமானதாக இருக்கும். நல்ல காற்றுடன் கூடிய மழை வேகமாக வந்தது. இப்போ லேசாக மழைப்பொழிவு இருந்துகிட்ருக்கு. தொடர்ந்து இந்த லேசான மழைப்பொழிவு இருந்தால் கூட அந்த விவசாயிகள் ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. நிறைய பகுதிகளில் நம்ம சேலம் மாவட்டத்தில் சுற்று வட்டாரத்தில் மழைப்பொழிவு அப்படின்னு சொல்லி நண்பர்கள் சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு பத்து நாட்களுக்கு மேலாகுது மழைப்பொழிவு. இன்றைக்கி காலையிலேருந்து சரியான வெயிலுங்க. வெயில் அதிகமாகவே இருந்தது. அதனால் மழைப்பொழிவும் நமக்கு வெயில் அதிகமாக இருந்ததுனால மழைப்பொழிவும் இன்றைக்கி வந்திருக்கு. பாருங்கள், இப்போ எங்கள் பகுதியில் எங்கள் வீட்டிலேருந்து இந்த வீடியோ எடுத்திருக்கேன். அப்படியே லேசாக மழை பொழிஞ்சிட்டு இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. வெயில் அதிகமாக இருந்தது, கோடைக்காலம் மாதிரி கிளைமேட் இருந்தது. அன்றைக்கி இன்னைக்கு டோட்டலாக மழை பொழிவு இருந்ததுக்கப்புறம் டோட்டலாக கிளைமேட் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜில்லுன்னு மாறிடுச்சு. லேசான காற்றோடு அப்படியே மழை பொழிஞ்சிட்டு இருக்குங்க. அரை மணி நேரமாக நல்லா மேகமூட்டமாக இருந்ததுங்க. மழை வருவதற்கான அறிகுறி தெரிஞ்சது. எங்கள் பகுதியை விட இன்னும் மற்ற பகுதிகளில் அதிகமான மழைப்பொழிவு இருந்திருக்கும். ஏன்னா பலத்த காற்று அடித்ததுனால எங்கள் பகுதியில் இருக்கிற மேகங்கள் எல்லாமே அந்த காற்றில் அப்படியே நகர்ந்து சென்றுச்சு. நன்றி.